சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும் போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். பால் ஊறும் மலைப்பாம்பும் பனிமதியும் மத்தமும் மேல் ஊறும் செஞ்சடையான் வெண்ணூல் சேர் மார்பினான் நாளூர் மயானத்து நம்பாந்தன் அடி நினைந்து மால் ஊறும் சிந்தையர்பால் வந்து ஊரா மறுபிறப்பே. திருவாசகம். அன்பினால் அடியேன் ஆவியோடு ஆக்கை ஆனந்தமாய் கசிந்துருக என் பரமல்லா இன்னருள் தந்தாய் யான் இதற்கு இவன் ஓர் கைமாறு முன்பும் ஆய் பின்பு முழுதும் ஆய் பரந்த முத்தனே முடிவு இலா முதலே தென் பெருந்துறையாய் சிவபெருமானே சீர்உடை சிவபுரத்து அரசே. திருவிசைப்பா. கனகமணி மாடம் குளிகை சூழ் மாளிகை மேல் அனக மதிநுதலார் ஆயிலேயார் போற்றிசைப்ப ஒளி கொண்ட மாமணிகள் ஓங்கிருளை அங்கு அகற்றும் தெளிகொண்ட தில்லை சிற்றம்பலம் சேர்ந்தனையே. திருப்பல்லாண்டு. சீரும் திருவுருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆழ்வாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். பொன்மலை கொடியுடன் அமர்வள்ளி அம்பொறுப்பில் தன்மையாம்படி சத்தியும் சிவனுமாம் சரிதை பன்மை யோனிகள் யானையும் பயில்வன் பணிந்தே மண்ணு மாதவர் தம்பிரான் கோயில் முன் வந்தார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் திருமுறைகள் ஓதி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.